நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை வரக்கூடிய புயலுக்கு பெயர் FENGAL புயல் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலானது தீவிர புயலாக மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல் பற்றின தகவல் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறோம். கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். நவம்பர் ஆரம்பத்திலேயே இந்த புயலுக்கு பேர்லாம் வச்சு தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியாச்சு. நவம்பர் பதினொன்னுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே இந்த புயல் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த தாழ்வு பகுதி வந்து புயலாக மாறாமல் இப்போ நமக்கு மழை பெய்தது இல்லையா, நவம்பர் பதினொன்னுலேருந்து பதினைந்து வரைக்கும் பெய்த மழை வந்து புயலாக மாறாமல் தாழ்வு பகுதியாகவே கரையை கடந்துட்டு போயிடுச்சு. ஆனால் இந்த தாழ்வு பகுதியாகவே இது கரையை கடந்திருந்தாலும் இப்போ அடுத்து வரப்போகிறது உறுதியாக நூறு சதவீதம் இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இது புயலாக மாறும்போது FENGAL என்ற பெயர் வைக்கப்படும். இந்த புயல் சற்று வலுவடைந்து தமிழக கடற்கரை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு அதிகம். நிறைய பேர் ஒரிசா போயிருமா அல்லது மேற்கு வங்கத்துக்கு எங்கேயாவது போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே அக்டோபர்ல டானா புயல் பொறுத்த வரைக்கும் ஒரிசா கடற்கரை நோக்கி நகர்ந்ததை பார்த்தோம். ஆனால் இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு அதிகமாகவே நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது மிக தீவிரமாக கொட்டி தீர்க்கிறோம். எப்போங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பாக இதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக வந்து லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து லைக் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பார்க்கணும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முத முதல்ல இப்போதாங்க உங்கள் வானிலை அறிக்கையை நான் கேட்குறேன் அப்படிங்கிறவங்க மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய தொலைபேசியில் அல்லது உங்கள் மொபைல் ஃபோனில் அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். எப்பப்போல்லாம் நம்ம அந்த புயல் பற்றி பேசுகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். அடுத்த சுற்று மழை பொழிவு புயல் சின்னமாகவே எதிர்பார்க்கப்படுது. அடுத்தும் ஒரு தாழ்வு பகுதியாக வந்துருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடியது வலுவாக இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வருஷம் எடுத்தாலுமே நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்தில் வரக்கூடிய தாழ்வு பகுதி புயலாகவே அதிகபட்சம் மாறி இருக்கும். உதாரணமாக கடந்த ஆண்டு மாண்டஸ் புயல் பார்த்தோம். அதற்கு முன்பதாக பல புயல்கள் நம்ம தமிழ்நாட்டினுடைய கடற்கரையோர பகுதிகள் நிலவி இருக்கு. எல்லாமே வந்து நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதிகளுக்குள்ளதான் இந்த புயல் சின்னங்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த வருஷமும் அதே தேதிகள் தான், எந்த மாற்றமும் இல்லை. அதே நாட்களில் தான் நமக்கு புயல் வாய்ப்புகளும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, இந்த புயல் எங்கெங்க போகும், நாகப்பட்டினம் போகுமா இல்லை சென்னை வருமா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இதுவரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மட்டுமே தமிழ்நாட்டில் மிரட்டி வந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் தாழ்வு பகுதி மட்டுமே நமக்கு வந்திருக்கலாம். இனிமே வரக்கூடியது எப்படி இருக்கும்னா அது ஒரு புயல் சின்னமாகவே காணப்படும். நவம்பர் இறுதியில புயல் சின்னங்களும் மிரட்ட தொடங்கிடும். குறிப்பாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிகளுக்குள்ள நல்ல ஒரு தீவிர புயல் அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகக்கூடும். புயல் கரையை கடக்கும் திசை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நம்ம துல்லியமா அறிவிக்கிறோம். ஏங்க இப்பவே சொல்ல முடியாதா, நாகப்பட்டினத்துல புயல் கறக்க கரையை கடக்க போகுது, சென்னைக்கு புயல் வரப்போகுதுன்னு இப்பவே சொல்ல முடியாதா அப்படின்னா இப்போ வந்து சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பின்பதாக திசை கண்டிப்பா மாற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு தாழ்வு பகுதி வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல தான் இந்த ஊர்ல தான் கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஒரு தாழ்வு பகுதி உருவாகிய பிறகுதான் அது எந்த ஊரு, எந்த இடம், எந்த நேரம், எந்த தேதிங்கிறத மிக துல்லியமா சொல்ல முடியும். அப்போ இப்போ நம்ம புயல்னு எதுக்காக சொல்றோம்னா நீங்க உஷாரா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். புயல் அப்படிங்கிற ஒண்ணு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போது, அது ஒரு தீவிர புயலாக மாறப்போகுது அப்படிங்கிற தகவல் வரைக்கும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல, எந்த தேதியில, எந்த நிமிஷத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல்ல உருவாகட்டும். இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகட்டும். அதுக்கப்புறமா உங்களுக்கு டீட்டெயிலா எந்த இடத்துல எந்த பகுதிகளுக்கு அதிகபட்சம் கரையை கடக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிடலாம். ஆகவே புயல் சின்னங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் சென்னை முதல் நாகை வரை கண்டிப்பாக அனைத்து கடலோர பகுதிகளும் உஷார் நிலையில தான் இருக்கணும். இது ஒரு தீவிர புயல் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல கரையை கிடக்குதோ அந்த இடத்துல அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்கன்னா அடுத்த வாரம் வெயில் வரப்போகுது. இன்னைக்கே நமக்கு வந்து வெயில் வரும். பகல் நேரங்களில் சென்னையில வெயில் வரும். நாளைக்கும் பகல்ல வெயில் வர வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளிலும் பகல் நேரங்களில் வெயில் வர காணப்படும். ஆனா அதையெல்லாம் பார்த்துட்டு பருவமழை அவ்வளோதான் போல இருக்கு, முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு மட்டும் தப்பா வந்து முடிவுக்கு வந்துடாதீங்க. இனிமே தான் நமக்கு ஆரம்பமே ரொம்ப அதிகமா இருக்கு. டிசம்பர்லேயும் ஒரு நிகழ்வு காத்திருக்கு. நவம்பர்ல ஒரு நிகழ்வு, அதுக்கப்புறம் டிசம்பர்ல ஒரு நிகழ்வு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஜனவரி பொங்கல் நாட்கள்ல மழை மட்டும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான ஒரு மழைக்குள்ளதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம கடந்து போக போறோம். தயவு செய்து நீங்க எல்லாருமே தயாரா இருந்துக்கோங்க. கடலோர மாவட்டங்கள் நீங்க தான் ரொம்ப முக்கியம். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி என அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் உஷார் நிலை தேவைப்படுகிறது. தொடர்ந்து இனி வரும் நாட்களில் இன்னும் உங்களுக்கு அதிகமான தகவல்கள் இந்த புயல் பத்தி நம்ம பேச போகிறோம். இது ஒரு தீவிர புயலாகவே கண்டிப்பாக மாறும். அநேக கடலோர பகுதிகளை மிரட்டக்கூடும். தமிழ்நாட்டில் நாளை முதல் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைய போது. நவம்பர் இறுதியில மட்டும்தான் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ மாவட்ட வாரியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அதிகாலையில மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு பரவலாக மிதமான மழை கிடைக்கும்.
கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் விட்டு விட்டு அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இன்னைக்கு வந்து பகுதியான மழை கிடைக்கும். அதுக்காக இன்னைக்கு நமக்கு மழையே பெ பெய்யாமல் போயிடும் அப்படின்லாம் இல்லை. பகல் நேரங்களில் சில மாவட்டத்தில் கொஞ்ச நேரம் வெயில் காணப்பட்டாலும் அதிகாலை அல்லது காலை நேரங்களில் மழை பெய்யும். அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவுல மிதமானதுலேருந்து கனமழைங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட் அலர்ட்டுங்கிறது இப்போ கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போ ரெட் அலர்ட் அப்படிங்கிறது எந்த மாவட்டத்துக்கும் கொடுக்க முடியாது. வரக்கூடிய மழை அளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தான் இந்த மழை பொழிவே இருக்க போகுது. ஆகவே ஒரு பதினைந்து நிமிடம் அப்படிங்கிறது வந்து குறுகிய நேரம் தான். ஒரு குறுகிய நேரத்தில் தான் கனமழைங்கிறது அதிகமாக வந்து பதிவாக போகுது. ஒரு ஷார்ட் டைம் ஒரு ஷார்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெயின்ஃபால் அப்படிங்கிறது உள் மாவட்டத்தில் மாலை நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். குறுகிய நேரத்தில் இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பகுதியாக பரவலாக கனமழை கிடைக்கும். இப்போ அடுத்து வரும் நாட்களை நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் மழை வரலன்னு சொல்லி அதே மாவட்டத்துலேருந்து கமெண்ட் செக்ஷனில் போடுவீங்க. அதே மாவட்டத்தில் மிதமான மழை வந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுவீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரே மாவட்டத்தில் பகுதியான மழையாக கிடைக்கும். இப்போ ஒரு மாவட்டங்கள் எடுக்கும்பொழுது தருமபுரி, கிருஷ்ணகிரி நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சில இடத்துல பார்த்தா கனமழை வந்திருக்கும், சில இடத்துல மிதமான மழை இல்லை லேசான மழை மட்டும்தான் வந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் அடுத்து வரும் நாட்களில் பார்க்க போகிறோம். கடலோர மாவட்டத்துக்கும் அதே தான், பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வந்து பொழியும். சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடத்துல மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு இருக்கும். எப்போங்க ரொம்ப தீவிரமான மழை இருக்கும், ரெட் அலர்ட்லாம் கொடுக்குற அளவுக்கு எப்போ மழை வரும் அப்படின்னா அதுதான் இப்போ தேதிகள் சொன்னோம்ல, நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டுன்னு, அந்த நாட்களுக்குள்ளதான் சற்று தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழக கடற்கரையோர பகுதிகளுக்கு அதிகரிக்க வாய்ப்பு. தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகள், மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். விட்டு விட்டு மிதமான மழையும் லேசான மழையுமா இன்றைக்கு இருந்தாலும் இந்த வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக தென் மாவட்டங்களிலும் மாத இறுதியில கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இந்த மாத இறுதியில கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். மழை வராமல் எங்கேயும் போயிடாது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய FENGAL புயல் பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கும். அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழையை கொடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்கோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை பூர்த்தியாகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எங்கள் ஊரில் மழை வரல, எங்கள் ஊரில் கொஞ்சம் மட்டும்தான் மழை வந்துச்சு, நிறைய மழை வரல, ரெட் அலர்ட் தரவே இல்லை அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. இது எல்லாமே நமக்கு இந்த நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள், அதுக்கப்புறம் டிசம்பர் மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரங்களிலும் மழை பொழிவை விட்டு விட்டு நமக்கு வந்து தீவிரமாகும். அடுத்த வருடம் பொங்கல் நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகக்கூடும். அதனால வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் சரிசமமாக மழை இருக்கும். இங்கே வந்து மழையே இருக்காது, தென் மாவட்டங்களுக்கு மழையே இருக்காது, வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழை இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து பருவமழை ஆரம்பிக்கும் போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
தென் மாவட்டங்களும் சாதாரணமாக கிடையாதுங்க. வட தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை கிடைக்கிறதோ அதே அளவுக்கு தென் தமிழ்நாட்டிலும் நிச்சயமாக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே நிறைய இடங்கள் நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. விடாமல் அடுத்து வரக்கூடிய வாரங்களிலும் மழை தொடர்ந்து பதிவாகும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.